என்ன கிடக்குது இங்கிருந்து பா ஆகிற மாதிரி சொல்கிறாரு பாரு. எனக்கு அதனால தான் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது. நம்ம அளவு நமக்கு வெட்ட தெரியாதா? ஒரே அளவு போண்டா.
இங்கே எல்லாருக்கும் வந்து ஞாபகப்படுத்தணும்.
வியாபாரத்தை மூடி மறைச்சிட்டு விவசாயத்தை மட்டும் இந்த.
யாரு
ஆ ஆ.
இல்லப்பா, போராட்டம் பண்ண சொல்ல வங்கியில டிராக்டர் கடனா அறுப்பறை மிஷினும் கடன் தள்ளுபடி பண்ணல. மாறா மோடி என்ன பண்றாருன்னா ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் நாலு மாசத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குற இல்லையா, ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் எல்லாருக்கும் தராரு. அது கூடாது, பரதேசிகளுக்கும் பாட்டாளிகளுக்கும் போய் சேரக்கூடாது. அது போல ஆறாயிரம் ரூபாய் இது ஆறாயிரம் ரூபாய் தரத்துக்கானா எனக்கு ஒரே லாட்டா கொடுத்துருக்காரு. அது மாதிரி ட்ரக் யார் வாங்குவாங்க தெரியுமா? அதிகாரத்தில் இருக்கிறவங்க தான் வாங்குவாங்க. பணம் பட்டு வம்பு போட்டு வாங்குவாங்க. அது பத்து லட்சம் ரூபாய் கடன் தள்ளுபடி. அது ஆத்தி எடுத்து போடுவான். நம்ம ஏழைப்பாழை தலையில எண்ணெய் இல்லாதெல்லாம் வந்து என்ன பண்ணோம், ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் பத்து கோடி பேருக்கு அறுபதாயிரம் கோடி ஒரு வருஷத்துக்கு இந்தியா முழுவதும் தராங்க. அஞ்சு வருஷத்துக்கு மூணு லட்சம் கோடி, அஞ்சு வருஷத்துக்கு மூணு லட்சம் கோடி தள்ளுபடி பண்றாங்களா? தள்ளுபடி தானே அது, தள்ளுபடி தானே பிரதமர் கிசான் நிதி. ஆனா ஐந்தாண்டுல அவங்க எழுபதாயிரம் கோடி பாஸ் சிதம்பரம் யாரு கொடுத்தாரு? பல பழக்கம் பங்களாவில் இருக்கிறவனுக்கு காரில் போறவங்களாம் வந்து பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் யார் பர்மிஷன். அவங்க என்ன சொல்றாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில கடன் தள்ளுபடி பண்ணு, நெல்லுக்கு லாப விலை இல்லைன்றாங்க. நெல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வாழ்க்கை செலவுன்னு ஒன்று தருது. பயிர் செலவு, பயிர் செலவுன்றது இருபத்தி நாலு ரூபா ஒரு கிலோவுக்கு தருது. பயிர் செலவுக்கு அடுத்து உயிர் செலவு. இப்போ அரசு ஊழியர்களாம் ஒரு பேசிக் சேலரின்னு வைப்பாங்க. இந்த கையில் அடிப்படை சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய். அடுத்து டிஏ பஞ்சப்படின்னு சொல்லிட்டு வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு பர்சன்ட், நூறு சதம் முப்பதாயிரம் ரூபாய், ஐம்பது பர்சன்ட் வந்து ஒரு பாஞ்சு நாற்பத்தஞ்சு, மொத்தம் சேர்த்து முப்பதும் நாற்பத்தஞ்சும் சேர்த்து எழுபத்தையாயிரம். அதுபோல தான் இந்த நெல்லுக்கு விலை நிர்ணயம் பண்ணும்போது சாகுபடி செலவு எவ்வளோ அதுன்னு பார்த்து தமிழ்நாடு அளவில் பார்த்து அது எவ்வளோ உற்பத்தி ஆகும் எத்தனை மூட்டைன்னு பார்த்து வகுத்து அப்படி சொல்கிறது தான் வந்து பார்த்தாக்கா ஒரு கிலோ நெல்லுக்கு மத்திய அரசு இருபத்தி நாலு ரூபா தருது, தமிழக அரசு ஒரு ரூபா ஐம்பது பைசா தருது. இது ஊக்கத்தொகையாம். ஒரு ரூபா ஐம்பது பைசா ஒரு கிலோவுக்கு ஊக்கத்தொகையா, கொக்கி போட்டு தூக்குற ஊக்கத்தொகையா. ஆனால் ஒரிசாவில் ஒரிசாவில் பன்னெண்டு ரூபா தரான், குஜராத்தில் ஆறு ரூபா ஐம்பது பைசா தரான். இது எல்லாம் மூடி மறைச்சிட்டு இன்னைக்கு மோடி வந்து பார்த்தா நெல்லுக்கு விலை தரல, குறைஞ்சபட்ச ஆதரவு விலை. அப்போ ஒரிசாவில் தர்றாங்கடாப்பா.
குஜராத்தில் தர்றாங்களா பன்னெண்டு ரூபா வாழ்க்கை செலவு? அதெல்லாம் மூடி மறைக்கிறார்கள். பிரதமர் கிசான் நிதி என்பது பத்து கோடி பேருக்கு. நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூணு லட்சம் பேருக்கு வந்தது. பிஜேபி ஆளாத ஆளுமை செலுத்தாத மாநிலங்கள், குறிப்பாக திரிபுரா, வெஸ்ட் பெங்காலு, கேரளா போன்ற மாநிலங்களில் இந்த கிசான் நிதி, பிரதமர் கிசான் நிதி கிடைக்கக்கூடாது என்பதற்காக பல வந்து குழப்பம் பண்ணி வந்து பார்த்தா நம்ம மாவட்டத்தில் மூணு லட்சம் பேர் வாங்க, ஒன்றரை லட்சம் பேர் பண்ணிட்டாங்களா? அடுத்ததாக நூறு நாள் தேர்தல் அறிக்கை நாற்பத்தி ரெண்டுல மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று, அப்பவும் மரியாதைக்குரிய வந்து பார்த்தாக்கா துணை முதல்வர் இருந்தார். என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தாக்கா நூற்றி ஐம்பது நாள் தருவோம்னாரு. ஏய், ஐம்பது நாளுக்கே வழி இல்லை. முந்நூற்றி முப்பத்தாறு ரூபா மத்திய அரசு தர்ற துட்டில் வந்து பார்த்தா ஒரு கட்டிங்கே எழுபத்தஞ்சு ரூபா வழி இல்லை, எழுபது ரூபா தர, இப்போ எண்பது ரூபாய் போச்சு. ஆகவே இதெல்லாம் மூடி மறைத்து விட்டு இந்த கரண்ட் போது பாரு, இலவச மின்சாரத்தை ரத்து பண்ணுறோம். இது ஒரு இது ஒரு இது ஒரு டாபிக். டேய், இலவச மின்சாரம் ஐயா உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்கள் போராடி பெற்ற இலவச மின்சாரம் எல்லா கட்சிக்காரும் போய் இருக்கிறான். ஏன்னா தனியார் மயமாயிட்டாக்கா அந்த அரசு ஊழியர்கள்லாம் பணி பாதுகாப்பு இருக்கா, சம்பளம் ஏறாது. உடனே அவன் வந்து பார்த்தா விவசாயியோட வீக்னஸை பயன்படுத்தி ஐயோயோ வாங்க இலவச மின்சாரம் ரத்தாகுது வாங்க தனியார் மயமா. ஏய், உன் வேலையை காப்பாற்றிட்டு எங்களை கூப்பிட தெரியும். இது இது கருணாநிதி அவர்கள் வந்து பார்த்தாக்கா சிறு விவசாயிக்கு, அடுத்து வந்து பார்த்தா பெரு விவசாயிக்கு எம்ஜிஆர் வந்து கொடுத்தாரு. படிப்படியாக ஜெயலலிதா அம்மையார் முழுமையாக வந்து பார்த்தாக்கா இந்த இலவச மின்சாரம் ரெண்டாயிரத்தி பத்து. ஆனால் தமிழக அரசு, தமிழக அரசு நெல்லுக்கு நெல்லுக்கு மத்திய அரசு தருகின்ற வாழ்க்கை செலவு இருபத்தி நாலுடன் மத்திய அரசு தருகின்ற வாழ்க்கை செலவு வாழ்க்கை செலவு ஒரு கிலோ நெல்லுக்கு இருபத்தி நாலு ரூபாயுடன் தமிழக அரசு தமிழக அரசு ஒரு ரூபாய் முப்பது பைசா ஒரு கிலோ நெல்லுக்கு வாழ்க்கை செலவாக தருவதை தருவதை ஒரிசா மாநிலம் போல ஒரு கிலோ நெல்லுக்கு வாழ்க்கை செலவுக்கு பன்னெண்டு ரூபாய் தருவது போல தமிழக முதல்வரே, கூட்டணி கட்சிகளே மறைக்காம கேளுங்க. பத்து கோடி விவசாயிக்கு பிரதமர் கிசான் நிதி பிஎம்கே நிதி தான் ஆண்டுக்கு ஆறாயிரம், ஐந்தாண்டுக்கு முப்பதாயிரம், பத்து கோடி விவசாயிக்கு ஐந்தாண்டில் ஐந்தாண்டில் கடன் தள்ளுபடி, கடன் தள்ளுபடி.
மூணு லட்சம் கோடியடா, மூணு லட்சம் கோடியடா, மூணு லட்சம் கோடி தான், மூணு லட்சம் கோடி தான். பிரதமர் கிசான் நிதி மறைக்கின்ற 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 திராவிட கூட்டணியே, திராவிட கூட்டணியே, திராவிட கூட்டணியே, திராவிட கூட்டணியே. காங்கிரஸ் ஆட்சியிலே, காங்கிரஸ் ஆட்சியிலே டிராக்டர் கடன் தள்ளுபடி, டிராக்டர் கடன் தள்ளுபடி, ஆர்எஸ் கடன் தள்ளுபடி, ஆர்எஸ் கடன் தள்ளுபடி. பண்ணையாருக்கு ஜமீன்தாருக்கும் பண்ணையாருக்கு ஜமீன்தாருக்கும் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் வழங்கித்தான் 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 வழங்கித்தான். காங்கிரஸ் பீரியட்ல பண்ணையார்களுக்கு தான் பத்து லட்சம் இருபது லட்சம். யார் வாங்க முடியும்னாக்கா நம்ம தமிழ்நாட்டை வடமண்டலத்தை ஆளுமை பண்ணுகிற வம்பன் போன்ற ஆளுகள் தான் வாங்க முடியும். என்ன பண்ண தெரியுமா? யாருமே ட்ரக்கு தூக்கணும் துட்டு தூக்கி ஓடி யாரும் தெரியும். ஆனால் இந்த மக்கள் வந்து பார்த்தா பிரதமர் கிசான் நிதி ஆறாயிரம் ரூபாய் ஏழை பாழை என்ன பண்ண அரைச்சி எடுத்து போயிட்டு கொஞ்சம் ஊற்றி வந்து என்ன கடை இது கடாயில் போட்டேன் கொஞ்சம் திறந்தேன் கடுகு போட்டு நாலு மிளகா கிள்ளி போட்டு பேட்டி துண்ணா அவ்வளோ அருமையாக இருக்கும். பிரதமர் கிசான் நிதி என்பது அனைத்து விவசாயிகளும் கிடைக்கிறத வந்து பார்த்தா மூடி மறைத்து எங்களுக்கு டிராக்டர் கடன் தள்ளுபடி பண்ணுன்றாங்க. நூறு நாள் வேலை திட்டம், நூறு நாள் வேலை திட்டம். தேர்தல் அறிக்கையிலே தேர்தல் அறிக்கையிலே நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நூறு நாளை நூறு நாளை நூறு நாளை நூறு நாளை நூத்தி ஐம்பது நாளாக நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்துவேன் என்று சொன்ன தமிழக முதல்வரே, நாற்பது நாள் ஆட்டை தான் போட்டுட்டியே. மத்திய அரசு வழங்குகின்ற முன்னூத்தி முப்பத்தாறில் எழுபது ரூபாய் கொடுத்தா இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது கொள்ளை அடிக்கிற கொள்ளை அடிக்கிற போதுமா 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 எழுபது ரூபாய் போதுமா எழுபது ரூபாய் போதுமா? கட்டிங் செலவை எண்பது ஆச்சு. தமிழக முதல்வரே, பத்து ரூபாய் சாராயத்தை பத்து ரூபாய் சாராயத்தை காட்டில விற்கிற காட்டில விற்கிற நீ நடத்து நீ நடத்த நீ நடத்தும் நீ நடத்தும் பதினேழு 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 மது ஆலை வருவாய மது ஆலை வருவாய பெருக்கவே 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 டிராக்டர் கடன் கொள்ளையடிக்கிற நெல்லுக்கு எடை போட நெல்லுக்கு எடை போட எவ்வளவு வாங்குறாங்க கிலோவுக்கு? ஒரு சிப்பத்துக்கு ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க.
ஐம்பது ரூபாய். நாற்பது கிலோவுக்கு ஐம்பது ரூபாய்.
ஆமா. அடுத்ததாக பாருங்க, இலவச மின்சாரம் ரத்தாகும்னு சொல்லிட்டு ஏமாத்துறான். உத்தியோகம் கொடுக்குறானா?
இரநூறு நாள் விட போறாங்களா?
இந்த இலவச
நூற்றம்பது நாள் இரநூறு நாள் விட்றாங்க.
விவசாயிகள் போராடி பெற்றது. இந்த நிலையில தான்
நூற்றம்பது நாள் இரநூறு நாள் ஆக்க போறாங்க.
பன்னெண்டு ரூபாய் தருது. மத்திய அரசு இதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் மறைத்து எவ்வளவு இருபத்தி நாலு ரூபாயை பன்னெண்டு ரூபாய் ஒரிசா தரத்தை மறை மறைத்து முன்னூத்தி முப்பத்தாறு மத்திய அரசு தரத்தை மறைத்து எண்பது ரூபாய் எழுபது ரூபாய் தரவேன்னா பத்து ரூபாய் எவன்டா காட்சிக்கு செலவு தருவேன் ஸ்டாலின் அவர்களே.
இரநூறு நாள் நிற்காத ஓடுமா வேலை?
எல்லாம் குடிமக்கள் மதிப்பிரியர் கேட்குறாங்க. நூறு நாள்ல இப்போ எடப்பாடி அவர்கள் மத்திய அரசு கேட்டாமலேயே நூத்தி இருபத்தி நாள் உயர்த்தி. அதான் எடப்பாடி அவர்கள் நூத்தி ஐம்பது நாள் என்றார். நாங்க என்ன சொல்றோம்னா சீட்டு விலை வாழ்க்கை செலவு விலை கிடையாது. மண்ணியோ மாடியோ கரெக்டா அதுதான் வாழ்க்கை செலவாக தான் நூறு நாள் கொடுக்குது. அந்த இருநூறு நாள் பணத்தை இருநூறு நாள் எண்பதாயிரம் பணத்தை சீட்டு விலை வாழ்க்கை செலவு தரத்தாவில ஒரிசா போல ஒரு நாள் போல தரத்தாவில அந்த சீட்டு விலை எண்பதாயிரம் ரூபாயை மண்ணை மாட்டு பராமரிக்க அவன் அக்கௌண்ட்ல போட்டுரு. டி கே ஏழுமலை அக்கௌண்ட்ல போட்டுரு, இந்த சேகர் அக்கௌண்ட்ல போட்டுரு, இந்த அண்ணா முன்சாமன் அக்கௌண்ட்ல போட்டுரு, இந்த பச்சைமா அக்கௌண்ட்ல போட்டுரு, ஏழுமலை அக்கௌண்ட்ல எண்பதாயிரம் போட்டுரு. ஏன்னா நீ எந்த காலத்துலையும் திராவிட மாடல எங்களுக்கு ஒரிசா போல பன்னெண்டு ரூபாய் தர மாட்டோம். அதுதான் மண்ணை மாட்டை பராமரிக்க நூறு நாள் நிதியினை இருநூறு நாள் நிதியினை இருநூறு நாள் நிதியினை அவரவர் வங்கி கணக்கில் போட்டுடு போட்டுடு. ஐந்து ஆண்டில் வளமாகி தங்க நகை ஜொலிக்குதென்று தனிநபர் வருமானம் பெருகுதென்று பெருகுதென்று சொல்லிட்ட தமிழக முதல்வரே முதல்வரே தேர்தல் அறிக்கை முப்பத்தி மூணு நகைக்கடன் தருகிறேன் என்று வீரவசனம் பேசினியே, என் தங்கச்சிய பாருடா, தலையில என்ன இல்ல, கழுத்துல மஞ்சா கவுரு, மூக்குல சுக்குல் தான், ரெண்டு கிராம் நகை இல்ல, தமிழகம் ஜொலிக்குதென்று வீரவசனம் பேசுகின்ற நகைக்கடன் தள்ளுபடி செய்யலையே செய்யலே. எவ்வளவு பேர் தெரியுமா? அது போல முப்பத்தஞ்சு லட்சம் பேருடைய வந்து பார்த்தாக்கா தாலி உண்டு இல்லைன்னு அர்த்தம் விட்டான். இவன் சொல்றான் வந்து பார்த்தாக்கா எங்களுக்கு பயிர் கடன் தள்ளுபடி பண்ணணும்னாக்கா எந்த வங்கியில பண்ணணும். ஆனா டிராக்டருக்கும் அறுவடை மிஷினுக்கும் தள்ளுபடி பண்ணணும். தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில தள்ளுபடி என சொல்லி இந்த அப்பா விவசாயிகளை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு பிரதமர் கிசான் நிதி யார் யாருக்கு வருது? கை தூக்குப்பா. பெறுகிறோம் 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 பெறுகிறோம். பிரதமர் கிசான் நிதி பெறுகிறோம். இங்க கிராமங்கள்ல நூத்துக்கு தொண்ணூறு பேர் இந்த பிரதமர் கிசான் நிதி கிடைக்குதுங்க. ஆனா நூத்துக்கு ஒரு ஆள் கூட ட்ரக் கடன் இல்ல. ஐயோ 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 டிராக்டர் கடன் பெற்றுதான் தள்ளுபடி செய்ய கூறி தள்ளுபடி செய்ய கூறி வம்பன் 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 தான் வம்பன் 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 தான் ஓடுறாரு. ஐயோ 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 டிராக்டர் கடன் என்று கூறி வம்பன் போன்ற ஆட்கள் தானே, வம்பன் போன்ற ஆட்கள் தானே கடன் தள்ளுபடி செய்யுது. பொறியியல் துறையிலே வழங்குகின்ற டிராக்டரை வழங்குகின்ற டிராக்டரை வம்பன் போன்ற ஆட்கள் தான் கொள்ளை அடிக்கிறான், கொள்ளை அடிக்கிறான். காங்கிரஸ் ஆட்சியிலே அறுவடை மிஷின் கடன், அறுவடை மிஷின் கடன், டிராக்டர் கடன் பெற்றவன் வம்பன் போன்ற பணக்காரனே, வம்பன் போன்ற பணக்காரனே. அப்பா, பாரு பாரு, ஏப்பா இது அறுத்து கொடுப்பா. பிரதமர் கிசான் நிதி எல்லாரும் அறுத்து கொடு. கத்தி எங்க எடு. அரை அறுத்து எல்லாம் வாங்கி துண்ணுப்பா.
ஆ, என்னப்பா பண்ண போறாரு?
அரை அரை அரை
என்னப்பா, என்ன போராட்டத்தில் களை இறங்கிட்டீங்களா?
இந்தாப்பா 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 துண்ணுப்பா. இது பிரதமர் கிசான் நிதி. இந்தா, பிரதமர் கிசான்
தலைவர்
இது ஆறாயிரம் ரூபாய் பிரதமர் கிசான் நிதி. அது டிராக்டர் அவனும் வந்து பணக்காரன் கொள்ளை அடிச்சு போட்டான்.
ஓ, சக்கரை மாதிரி இருக்குது.
இதெல்லாம் நமக்கு கரெக்டாக வந்து சேர்ந்து போகுது.
இது பிரதமர் கிசான் நிதி ஆறாயிரம் ரூபாய் வந்து சேர்ந்து போகுது. ஆனா ட்ரக் வந்து பார்த்தா எங்கடா அது? ஐயோ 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 ஐயோ, டிராக்டர் கடன் காணலையே. வம்பன் போன்ற ஆட்கள் தானே டிராக்டரே கொள்ளையடிக்கிறான். மூடி மறைக்கிறான், மூடி மறைக்கிறான். இந்த சோப்பு சோக்காக்காரன், சோப்பு சோக்காக்காரன் மூட்டு இது வந்து பார்த்தா மூடிக்கின்னு சோப்பு சோக்கா மூட போட்டு என்ன சொல்றான் தெரியுமா? இந்த நெல்லுக்கு இருபத்தி நாலு ரூபா, இருபத்தி நாலு ரூபா மத்திய அரசு, ஒரிசா அரசு பன்னெண்டு ரூபாய் தருது. இது எல்லாம் மூடி மறைக்கிறான். பிரதமர் கிசான் நிதி ஆறாயிரம் ரூபாய் தர மூடி மறைக்கிறான்.
உங்கூராண்ட தான் இது
நூறு நாள்ல வந்து பார்த்தாக்கா இடதுசாரி தோழர்கள்லாம் என்ன சொல்ல, நூறு நாள்ல வந்து இருபது நாள் தான் ஐம்பது நாள் கொடுத்துட்டு மீதியே இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஆட்டி போடுறேன். இது எல்லாம் மறைக்கிறான். யாரு? இவன் தான். தேர்தல் அறிக்கையில் கூறியதை நிறைவேற்றாத திமுகவிற்கு முட்டுக்கட்டை போடும் தொடரே. வருகின்ற தேர்தலில் வருகின்ற தேர்தலில் உடைச்சிடுவான், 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 உடைச்சிடுவான். இவர் இந்த சிவப்பு சோகா போட்டவன் வந்து பார்த்தாக்கா எல்லாம் மறைச்சுக்கிறான்.
சிவப்பு சோகப்பாட்டம். ஆகவேதான்
கம்யூனிஸ்டே கம்யூனிஸ்டே காணவில்லை கம்யூனிஸ்டே.
இட இடதுசாரி தோழர்களே, இடதுசாரி தோழர்களே, இடமிருந்து வலம் வாரீர். விவசாயிகள் வாழ்வு மலர ஒரிசா போலவே ஒரிசா போலவே கிலோவிற்கு பன்னிரண்டு கிலோவிற்கு வழங்க கேட்டுடு. நூறு நாள் நிதி தான் மத்திய அரசு முன்னூத்தி முப்பத்தாறு வழங்குகின்ற நிதியினை எங்கிட்ட கொடுக்க சொல்லு. இலவச மின்சாரம் ரத்தாகாது, ரத்தாகாது. கடன் தள்ளுபடி, கடன் தள்ளுபடி பண்ணை விவசாயிக்கு. ஆகவே இதெல்லாம் வந்து பார்த்தா இடதுசாரி தோழர்களே, அவங்க கழுத தேஞ்சு ஐம்பத்தி நாலில் பதினெட்டு எம்எல்ஏ, ஏறக்குறைய அறுபத்தி நாலு எம்எல்ஏ இருந்தவங்க இன்னைக்கு ரெண்டு சீட்டுக்காக போய் ஏங்கி நிற்கிறாங்க.
போ தலைவர் போ.
ஆகவே தான் பிரதமர் கிசான் நிதி என்பது எல்லாம் சாப்பிடலாம். சாப்பிடு சாப்பா சேகரா சாப்பிடு. ஆ ஆ இந்தா பிரதமர் கிசான் நிதி எல்லாரும் பத்து கோடி விவசாயம் சாப்பிட்றாங்க.
லைட்டாக சாப்பிடு. சக்கரை அதிகமாகுது, சுகர் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுங்க.
அது மாதிரி தான். ஆனால் பத்து
பச்சையாக சாப்பிட்டா தான் நல்லது.
நல்லா இருக்கும்.
சாப்பிடுங்க.
அப்படியே தித்திப்பா தாங்க.
ஆ வரும்
சக்கரை வச்சு பின்ன எதுக்கு அது கூட ஜுரம்
நம்ம சாப்பிட்டு பார்க்கல, கோயம்புக்கு தான் சாப்பிட்றோம். பச்சை
கிட்ட
சாப்பிடு
சும்மா அப்படியே உப்பு போட்டு மிளகாய் என்ன கிள்ளி போட்டு அப்படி
சாப்பிடு.
கடியா
அருமையா. ஆகவே தான் தோழர்களே,
கடி தலைவர்.
தோல் உரிப்போம், தோல் உரிப்போம், தோல் உரிப்போம், தோல் உரிப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தேர்தல் அறிக்கை, தேர்தல் அறிக்கை, சொல்லிவிட்ட கோரிக்கை, சொல்லிவிட்ட கோரிக்கை, நிறைவேற்றாத, நிறைவேற்றாத திராவிட மாடலை தோல் உரிப்போம், தோல் உரிப்போம். மேன்மைப்படுத்து, மேன்மைப்படுத்து, விரிவுபடுத்து, விரிவுபடுத்து. பிரதமர் கிசான் நிதி விரிவுபடுத்து, விரிவுபடுத்து. சிஎம்கே நிதி போல. சிஎம்கே நிதி எவ்வளவு தராங்க? எட்டாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய். அப்ப சிஎம்கே நிதி கொடு. பிரதம மந்திரி கிசான் நிதி பிஎம்கே நிதி போல ஆறாயிரம் ரூபாய் போல நீ வெண்ண வெட்டி ஆட்டியா, நீ பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடு. ஆந்திரா மாநிலம் ஆந்திரா போலவே, ஆந்திரா போலவே, தெலுங்கானா போலவே, தெலுங்கானா போலவே பிஎம்கே நிதியுடன் சிஎம்கே நிதி இணைத்து பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் சிஎம்கே நிதி இணைத்து வழங்கிட, வழங்கிட கோரிக்கையை முன்வைப்பாயா செஞ்சட்டை தோழர்களே.
ஆகவே இந்த அருமையான பாட்டு பாரு.
ரெண்டு சக்கரை வச்சுக்கிட்டாங்களா சொல்லு.
இப்போ ஒன்னாயிரம் ரூபாய்
அண்ணாத்துல சக்கரை இப்ப தாட்டி சக்கரை
அது அது ஒன்று சாராயம் காட்டினது.
இல்ல, விவசாயிக்கு ஒரு ஒன்பது சக்கரை கேட்டு போன அப்புறம்
இந்த ஜனங்களுக்கு சொல்லாமா அவுட்ல வறுமையின் காரணம்
வறுமையின் காரணம்
வறுமையின் காரணம் இன்னவென்று அறியாமல் இருப்பதை விட ஏண்டா வறுமையின் காரணம் என்ன? அஞ்சு லிட்டர் பாலை ஊத்துற நூத்தி ஐம்பது ரூபா ஒரு காலை சாப்பிட்றியாடா, வறுமையின் நடத்துதாடா பாவி. ஆடா இது போல மயிறு கருங்கரு மயிறு வந்து ஒரு கிலோ மயிறு எவ்வளோ? இந்த வெள்ளை மயிறு இல்லை, ஆயிரம் மூவாயிரம் ரூபாய் மயிறு. ஒரு கிலோ பயிரோட விலை வந்து கலக்கா பயிர் நூறு ரூபாய். வறுமை விலை தெரியுதா? அட மதுப்பிரியர்களே, இன்னைக்கு பத்து ரூபாய் சேரேண்டா பாட்டில் இருக்கிறது. அந்த வறுமையே பற்றி தெரியாம நீ வந்து நூத்தி அறுபது ரூபா நூத்தி ஐம்பது ரூபா குடிக்கிறியாடா. இதாண்டா வறுமையின் வறுமையின் காரணம் என்னவென்றால், பட்ஜெட்ல அரசு ஊழியர்களுக்கு நூறு ரூபாயில எழுபது ரூபாய் ஒதுக்குறான், இலவசத்துக்கு இருபத்தி ஒன்பது ரூபா ஒதுக்குறான், விவசாயிக்கு ஒரு ரூபா தான் ஒதுக்குறான். விவசாயிகளுக்கு ஒரு ரூபாய் தான் ஒதுக்குறான். இலவசத்துக்கு இருபத்தொன்பது, ரெண்டு நேரத்து முப்பதாயி போச்சா, மீதி எழுபது ரூபாய் அரசு ஊழியர்கள் சம்பள செலவு.
எங்க கேக்குதா? வாக்கடை பேச்சு கேக்குதாண்ணா?
அரசு ஊழியர்களுடைய சம்பளத்தை எப்படி நிர்ணயம் பண்றான்னா, பேசிக் சே ஒன்று, இன்னொன்று டிஏ பஞ்சப்படி.
வெளுங்கனந்தல் டிபிசி.
அதுபோல தான் நெல்லுக்கும் வாழ்க்கை செலவு, சாகுபடி செலவு, வாழ்க்கை செலவு. ஒன்று பயிர் செலவு, இன்னொன்று உயிர் செலவு. மத்திய அரசு பயிர் செலவாக சாகுபடி செலவு ஒரு கிலோ நெல்லுக்கு எவ்வளோ தராங்க? இருபத்தி நாலு. ஒரிசாவில் உயிர் செலவாக பன்னெண்டு ரூபா, குஜராத்தில் ஆறு ரூபா ஐம்பது பைசா. ஆனால் தமிழ்நாட்டில் உயிர் செலவாக ஒரு ரூபா ஐம்பது பைசா தரான். ஆகவே இதையெல்லாம் மிடுசாற்றவர்களும் மறைக்கிறாங்க. எங்கடா ஆட்டிய போட்டோம் பாரு, எங்கேயோ ஓட்டம் பாரு. வம்பன் போன்ற ஆட்களுக்கு தான் இந்த டிராக்டர் கடனும் அறுவடை கடன் தள்ளுபடி ஆகும். தோழர்கள் இதெல்லாம் தெரிஞ்சுங்க, தெரிஞ்சுன்னு கேளு. கைதை தெரிஞ்சு கத்து மாதிரி ரெண்டு சீட்டுக்காக அலைய கூடாது. ஆகவே தான் வெல்லட்டும் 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 உழவர் கோரிக்கை வெல்லட்டும். வெளுக்கனந்தல் டிபிசியில் வெளுக்கனந்தல் டிபிசியில் சாகுபடி செலவுடன் வாழ்க்கை செலவு இணைத்து தான் ஒரிசா போலவே ஒரு கிலோ நெல்லுக்கு முப்பத்தாறு வழங்கிடு. ஏரி வேலை சம்பளத்தை முன்னூத்தி முப்பத்தாறை முழுமையாக வழங்கிடு. வரவேற்கிறோம் வரவேற்கிறோம். நூறு நாள் திட்டத்தை மத்திய அரசு மத்திய அரசு நூத்தி இருபத்தஞ்சு நாளாக உயர்த்ததை மதிப்புக்குரிய எடப்பாடியார் நூத்தி ஐம்பது நாளாக வழங்குவோம் என்று சொன்னதை என்று சொன்னதை என்று சொன்னதை என்று சொன்னதை இருநூறு நாளாக்கி மண் மாடு பராமரிக்க எண்பதாயிரம் நிதியினை வாழ்க்கை செலவுக்கு ஈடாக அவரவர் வங்கி கணக்கில் செலுத்திடு செலுத்திடு. தொடரும் தொடரும் இலவச மின்சாரம். ஏமாற்றாதே ஏமாற்றாதே. மின் மசோதா சட்டம் தான் மோடி அரசு போட்டுட்டு இலவச மின்சாரம் ரத்தாகும் என்று கூறி ஏமாற்றாதே ஏமாற்றாதே. இருபத்தி ஐந்து ஆண்டா மின் மசோதா சட்டம் தான் நிலுவையிலே இருக்குது.
ம். எந்த கம்பெனி எதுவுமே சொல்லாதீங்க நீங்கள். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மின் மசோதா சட்டம் தான் அமலுக்கு வந்தது.
ஏன்னா நான் மட்டும்தான் நிறைய இன்னொருத்தர் ஆ,
அப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இலவச மின்சாரம் ரத்தாகும் சொல்லி சொன்னாங்க இடதுசாரி.
அவங்கள கேட்டிருப்போம்ல.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் ரத்தாவாது.
கேட்டிருக்கலாம். அப்புறம் வேறு எதுவும் இல்லை.
ஏன்னா அவன் பணியை காப்பாத்திக்கிறதுக்காக அப்பா விவசாயம் என்ன கூட போராடுங்க.
ம், இல்லை இல்லை கிடையாது. இல்லை தலைவர்.
ஏண்டா டேய், நீ தொழிலாளர் இருக்க போற
அங்க இருக்கு. ஆ, அவனுங்க வாங்கலை.
கம்சனிஸ்ட் கட்சிகளை வர்ற பிரதமர் கிசான் நிதிரா அழகா சாப்பிட்றான்னா ட்ரக்கு வச்சு அவனோ தூக்க மாட்டான். ஆகவே தான் ட்ரக்கு வச்சு அவனோ வம்பன் போன்ற ஆட்கள் தூக்கி போயிட்டாங்க.
வேற எப்படி?
புரியுதா? ஆகவே தான் இதை தோல் எடுத்து காட்டுவான். வெல்லட்டும் வெல்லட்டும், உழவர் கோரிக்கை வெல்லட்டும். ஒன்றுபடுவோம் ஒன்றுபடுவோம். தேர்தல் அறிக்கை நிறைவேற்றாத திராவிட மாடலே வருகின்ற தேர்தலில் தேர்தலுக்கு முன்னதாக பயிர்க்கடன் தள்ளுபடி செய்வியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தேர்தலுக்கு முன்னாகவே தேர்தலுக்கு முன்னதான் தள்ளுபடி பண்ணாரு. ஏப்பா தேர்தலுக்கு முன்னதான் தள்ளுபடி பண்ண சந்தேகம். ஏப்பா தேர்தலுக்கு முன்னதானே பயிர்க்கடன் தள்ளுபடி?
ஆமா ஆமா
தேர்தலுக்கு முன்னரே சத்தியவேலு தேர்தலுக்கு முன்னால் தானே கடன் தள்ளுபடி பண்ணது.
ஆமா, பன்னெண்டாயிரம் கோடி.
தேர்தலுக்கு முன்னரே பயிர் கடன் தள்ளுபடி செய்து கடன் தள்ளுபடி செய்திட்ட பத்திரங்களை வழங்கினார் தமிழக முதல்வரே. நகை கடன் தள்ளுபடி செய்யாத முதல்வரே, முப்பத்தஞ்சு லட்சம் தான் தாலி அறுத்த முதல்வரே, எங்க கோரிக்கை நிறைவேற்றுவியா? இந்த சிறப்பு ஆர்ப்பாட்டத்தில் வருகின்ற பத்திரிகை தோழர்களையும் பொதுமக்களையும் ஊடக நண்பர்களையும் வருக வருக என வரவேற்று எங்களுடைய செய்தியை இன்னைக்கு அவுட் ஆஃப் அவுட் ஆஃப் செய்தி இன்னைக்கு மட்டும்.
ஒரு அறுநூத்தி ஐம்பது சென்டரில் தமிழ்நாடு முழுவதும் திராவிட மாடல் வந்து பார்த்தாக்க ஒரு மாதமாக திட்டமிட்டு அங்கங்கே வந்து கொடுத்து ஒரு அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்து டேய் கும்பலாக போய் எல்லாம் வந்து பன்னெண்டு பேர் இருந்தா ஆளுக்கு ஒரு லட்சம். இந்த உண்டியை கொடுக்குற பசங்களுக்கு திடீர்னு இன்றைக்கி வந்து பார்த்தா ஒரு லட்ச ரூபா கொடுத்தா ஆட்டையை போட்டு போய் நல்லா சாப்பிடுவான். அது மாதிரி ஒவ்வொரு சென்டருக்கு ஆறு பேரும் அஞ்சு லட்சம் ஆறு கோடி ஏழு கோடி செலவு பண்ணி இன்றைக்கி அறுநூறு சென்டரில் வந்து பார்த்தா பண்ணுறாங்க. அது மூடி மறைப்பதை வந்து நம்ம தோல்விட்டு காட்டுறோம். நம்ம எல்லாம் ஒருத்தனை பொண்டாட்டிக்கிட்ட பிள்ளை திட்டு வாங்கி ஆடு மாட்டை விட்டுட்டு இங்கேருந்து நம்ம சொந்த துட்டு போட்டு பெட்ரோல் போட்டு போகிறோம் ஏன் மக்கள். ஆகவே தான் உண்மை நிலை இதுதான் என்பதை இங்கு விளக்குகிறோம். ஆகவே இந்த போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி தந்த நம்முடைய அருமை நண்பர் மாவட்ட துணைத் தலைவர் வேலுகநந்தல் ஏழுமலை அவர்களையும், சொரகுளத்தூர் மணி, கோவூர் குமார், ஓய்வு பெற்ற வேளாண் அதிகாரி அண்ணாமலை, அப்புறம் மாவட்ட துணைத் தலைவர் ஏற்கனவே வந்து எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவர் மங்களம் அன்பழகன், இளைஞர் அணி தலைவர் சிவா, நூத்தாம்படி பச்சைப்பேன், எங்கள் முருகன் எங்க முருகண்ணன் இதுவும் விட்டுக்கிறார் போல கொண்டு வாங்கி கொடுத்தேன். அடுத்து செய்தி பிரிவு ஊடக மாவட்ட அணி மிகச்சிறந்த அருமையான போராளி, கலெக்டர் கூட்டத்தில் வந்து ஒத்தாள்னாலும் வந்து சவுண்டாக கேட்பார். அப்படி மட்டும் சாலையனூர் சேகர் அவர்களையும், அடுத்து டி கே ஏழுமலை அவர் கூட்டத்துக்கு தோப்பார் மஞ்சா துண்டு கட்டிக்கிறாரு, தலைப்பாகர் உசார கட்டிக்கிறாரு. பிரதமர் கிசான் நிதி ஒன்றும் சாப்பிடாம வச்சுக்கிறேன் எங்கள் அண்ணனுக்கும், சாப்பிட்டு எங்கள் அண்ணனுக்கும் வந்து பார்த்தாக்கா அவருக்கா வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். போராட்டத்திற்கு வருகை தந்த போராளிகளுக்கு வீர வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க, டக்குன்னு பேட்டி பிடிங்க.
மத்திய அரசு நெல் சாகுபடி செலவு ஒரு கிலோ இருபத்தி நாலு ரூபாய் தருது. பத்து கோடி விவசாயிகளுக்கு பிரதமர் கிசான் நிதி ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் தருது. ஐந்து ஆண்டுக்கு முப்பதாயிரம். பத்து கோடி விவசாயிகள் மூணு லட்சம் கோடி தள்ளுபடி. நூறு நாள் நிதி வாழ்வாதாரமாக மத்திய அரசு நூறு நாள் தந்தது முந்நூற்றி முப்பத்தாறு, அதில் எழுபது ரூபா எண்பது ரூபாய் தராங்க. இலவச மின்சாரம் சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்தே இருக்குது. இதையெல்லாம் மூடி மறைத்து விட்டு இலவச மின்சாரம் ரத்தாகுது. மத்திய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் மின் மசோதா சட்டம் போட்டாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே இருக்குது. தோழர்களை புரிந்து கொள்ளுங்கள். ஒரிசாவில் தமிழ்நாடுல வந்து பார்த்தா இருபத்தி நாலு ரூபா சாகுபடி செலவு, வாழ்க்கை செலவு ஒரு ரூபா முப்பது பைசா தமிழ்நாடு அரசு தருது. ஒரிசாவில் பன்னெண்டு ரூபா தராங்க, குஜராத்தில் ஆறு ரூபா ஐம்பது பைசா தராங்க. ஆகவே இருபத்தி நாலோட பன்னெண்டு ரூபா முப்பத்தாறு ரூபா ஒரு கிலோ நெல்லுக்கு தமிழக தரணும்னு சொல்லிட்டு கூட்ட நிகழ்ச்சியில் கேட்க வேண்டித்தானே, தோடல் கேட்க வேண்டித்தானே. முந்நூற்றி முப்பத்தாறுல எழுபது ரூபா தரிய மீதி முழுமையாக அடித்தட்டு மக்கள் தலைகாஞ்சி மக்கள் தர வேண்டியதுன்னு கேட்க வேண்டித்தானே. அதுபோல் பிரதமர் கிசான் நிதி என்பது தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஐம்பது லட்சம் விவசாயிகள் கட்சிது. படிப்படியாக திட்டமிட்டு மாநில அரசு மத்திய அரசு திட்டங்கள் கிடைக்கக்கூடாது என்பதற்காக இன்னைக்கு இருபத்தஞ்சு லட்சம் பேர் தான் கிடைக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மூணு லட்சம் விவசாயிகள் கட்சிது, இன்னைக்கு ஒரு ஒன்றரை லட்சம் பேர் தான். படிப்படியாக மத்திய அரசு திட்டங்கள் மறைக்கிறாங்க. மத்திய அரசு டிராக்டர் கடந்துருது.
மானியம் தருது. இந்த டிராக்டர் மானியம் யாருக்கு போய் சேருது? அதிகார பலம் படைச்சவங்க, பல பலம் காரில் வர்றவங்க, ஆட்சியில் இருக்கிறவங்க, வம்பன் போன்ற ஆட்கள் தான் அதை கொள்ளடிச்சுன்னு போகிறாங்க. ஆகவே தான் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் கடன் தள்ளுபடி பண்ணு. சொசைட்டியில் தான் பயிர் கடன் தரான் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம். ஆனால் பல பலம் காரில் வந்து பேங்க் வங்கியில் போனாக்கா பத்து லட்சம் அறுபது லட்சம் ரூபா. எதுக்கு? அரைப்பறக்கிற மிஷினுக்கா டிராக்டரும் கடன் தள்ளுபடி பண்ணுன்றாங்க இன்னைக்கு. ஐயா, இந்த டிராக்டர் அரைப்பற மிஷினை ஊரில் ஆயிரம் பேரில் ஒரு ஆள் தான் வருவான். அது கூட அதிகாரம் பலம் மட்டும் ஆட்சியில் இருக்கிறவன் தான் எடுப்பான். ஆனால் பிரதமர் கிசான் நிதியா பாய் பரதேசி எல்லாருக்கும் பாட்டாளி எல்லாருக்கும் கிடைக்குது தலைக்காஞ்சி என்னன்னு. ஆகவே இந்த ஆறாயிரம் ரூபாயை இன்னும் கூடுதலாக வழங்கணும். பிரதமர் கிசான் நிதி பிஎம்கே நிதி ஆறாயிரம் போல சிஎம்கே நிதி ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலையும் பாஞ்சாயிரம் தரானே, அதுபோல் தமிழ்நாடு அரசு சிஎம்கே நிதி தரணும் பன்னெண்டாயிரம் ரூபாய், நெல்லுக்கு வருஷா போல் பன்னெண்டாயிரம் ரூபாய் தரணும், நூறு நாள் வேலை திட்டம் முழுமையாக தரணும், இலவச மின்சாரம் தொடரணும். இப்போ இலவச மின்சாரம் என்பது பறிக்கப்பட்டு ரெண்டு லட்ச ரூபாய் அஞ்சு லட்ச ரூபாய் தட்ட முடியல. இது எல்லாம் இடதுசாரி தோழர்கள் கேட்க வேண்டும் கோரிக்கை வைத்து தான் திருவண்ணாமலை மாவட்டம் வெளுக்குநந்தல் டிபிசி இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியாக இருக்கிற கட்சிகள்லாம் இதையெல்லாம் கேட்க வேண்டும் என அவர்களுக்கு துணையாக இருக்க கூட்டணி கட்சிகள் நாங்கள் மாட்டி வச்சோம். கூட்டணி கட்சியை மாட்டி வச்சோம். பிரதமர் கிசான் நிதி சுவைத்து பார்த்தா அருமையாக இருக்குது. இந்த டிராக்டர் ஒன்று வச்சுருந்தேன் காட்சிக்காக. டிராக்டர் மேலே இருந்த ஆப்பிள் என்பது ஒரு ஆள் எவனோ சுட்டியும் போட்டோம். என்ன நியாயம் இது? மத்திய அரசு அறுபது ரூபா தருது, அதுக்கு மாநில அரசு நாற்பது ரூபா தருது. இந்த மாவட்டத்தில் டிராக்டர் மொத்தம் வம்பன் போன்ற ஆட்கள் எடுத்து போட்டாங்க. கேட்டால் அதிகார பலம் படித்தவங்க வந்து பார்த்தாக்கா ஏழை எளிய மக்கள் உங்களுக்கு இல்லடா அப்படின்றாங்க. ஆகவே தான் இதை தோல்வித்து காட்டுகிறோம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விவசாயிகளை வாக்குறுதிகளை யார் நிறைவேற்றுறாங்களோ, மத்திய அரசு நூற்றி இருபத்தி நாலாக்கிறது, இவர் நூற்றி ஐம்பது நாலு எடப்பாடியார். தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் வர்றதுக்கு முன்னே கடன் தள்ளுபடி பண்ணிட்டார், பத்திரத்தையும் கொடுத்துட்டார். ஆனால் இவங்க தேர்தல் அறிக்கைக்கு பிறகு வந்து பார்த்தா எந்த கடனும் தள்ளுபடி பண்ணல திராவிட முன்னேற்ற. ஆகவே விவசாயிகளுக்கு ஆதரவாக எந்த கட்சி தேர்தல் அறிக்கையும் வாக்குறுதி அவங்களுக்கு ஆதரிப்பது என முடிவெடுத்திருக்கோம். கட்சி சார்பற்ற தமிழக விவசாய சங்கம் மாநில செய்தி தொடர்பாளர் வாக்கெடுப்பு புருஷோத்தமன்.